வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. புத்திசாலியான நீங்கள் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை அதுக்கேற்ற மாதிரி அமைச்சு கொண்டு நகைச்சுவையுடன் அந்த உணர்வில் மாறாமல் உங்களுடைய கூட்டத்தை அழகாக கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அதனாலே உங்களுக்கு எப்பவுமே ப்ரையாரிட்டி இருக்குது. உங்கள் கூட்டம் உங்களை எப்பவுமே வாழ்த்தி கொண்டிருக்கிறது. உங்கள் நட்பு வட்டம், சுற்று வட்டம் எப்பவுமே உங்களை அப்படி ஜோஷில் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சூழ்நிலையை வைத்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனாலும் உங்களுக்கு ஒரு தாக்கம் இருக்குது. நான் அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தெளிவாக இல்லையே, அவர்களுக்கு புரிதல் என் மேலே இல்லையே, அவங்க எப்போ பார்த்தாலும் என்ன டிச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே ஒரு ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்குது. இது நம்ம குரு 12ல் அமர்ந்திருக்கிறதுனால கூடிய எஃபெக்ட்டு. அந்த எஃபெக்ட்னால என்ன ஆகுது, உங்கள் நாலேஜோட சீக் வந்து கம்மியாக இருக்குதுன்னு இருக்குது. அதனால் கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதும் உங்களுடைய விஷய ஞானங்களை சேர்த்து கொள்ள வேண்டும்ங்கிறது இண்டிகேட்டிவ் அமைஞ்சிருக்குன்றதை புரிந்து கொள்ளுங்கள். அதே போல் உங்களுடைய ராசியிலிருந்து 2ஆம் இடத்துல செவ்வாய் அமர்வதும் இந்த வாரத்திலே சந்திரனான செல்வதும் உங்களுக்கு லாபத்தையும் பண வரவையும் மல்டிபிள் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் ஒரு நல்ல சூழ்நிலையெல்லாம் ஏற்படுகிறது. விழாக்கள் உண்டு, சந்தோஷங்கள் உண்டு, சின்ன சின்ன பிரயாணங்களும் உங்களுக்கு லாபங்கள் உண்டு அப்படிங்கிறது மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். பிரயாணத்தை முடிந்த வரைக்கும் கால வேளையிலே போயிட்டு வந்துருங்க. ஈவினிங் பிரயாணங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். வாழ்க்கையில் பணம் வருது அப்படின்னா செலவும் கூட வந்துடும் இல்லைங்களா? அந்த செலவு அம்மா வழியில் கொஞ்சம் செலவுகள் உண்டு. அவங்க மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் அவங்களையும் அட்டன்டிவாக பார்த்துக்க வேண்டியிருக்கு. அதே போல் தந்தை வழியும் கொஞ்சம் செலவுகள் உண்டு. தந்தையோட ஆசீர்வாதத்தினால் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லது இருக்குது. அதனால் சொத்து பத்துக்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அமைகிறது. கொஞ்சம் நீங்கள் புது ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு சொல்லுவோம், அந்த ஃபினான்ஷியல் இயர் பெனிஃபிட்ஸ் சொல்லக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் மைண்டில் வரும். இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாமா, ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் போடலாமா, கோல்டில் கொஞ்சம் பண்ணி வைக்கலாமான்னுலாம் என்ன வரும். அழகாக அதுக்கேற்ற மாதிரி பைஃபர்கேட் பண்ணுவீங்க. நீங்கள் ஏற்கனவே நம்பரில் கில்லாடி, அதனால் அழகாக இதெல்லாம் வந்து எப்படியெல்லாம் நான் கோரிலேட் பண்ணிக்க முடியும்னு யோசித்து யோசித்து அழகாக மூவ் பண்ணிடுவீங்க. இதெல்லாம் சக்ஸஸ் ஸ்டோரி தான் வரப்போகுது, பயப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் பெருசாக திங்க் பண்ணுறீங்க. அந்த பெருசாக திங்க் பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் திங்க் பண்ணிக்கோங்க. ரியாலிட்டின்னு சொல்லுவோம். நான் எதுவுமே மலையை பிடிக்கிறது விட முதல்ல இருக்கிறத ஏறுவோம், இருக்கிற கொஞ்சம் இடத்துல நடந்து போவோம், அதுக்கப்புறமா மலைக்கெல்லாம் பற்றி யோசிப்போம் அப்படின்னு யோசிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனீங்கன்னா அந்த பிளான் அண்ட் ப்ரொசீஜர் சொல்லுவோம். அவன் பிளான் பண்ணி பண்ணி போனீங்கன்னா உங்களுடைய ரீச் ஈஸியாக போயிடலாம். இல்லைன்னா என்ன ஆகும்னா அங்கங்கே சோர்வு, அசதி, எனக்கு முடியலேங்கிற ஒரு ஆதங்கம், இதெல்லாம் உங்களோட மனசில் வந்துடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எடுத்தவங்கன்னா நேரமாக மேலே திங்க் பிக்குங்கிறது ஒரு ரூல் அப்படிங்கிறதுனால எதையுமே திங்க் பிக் பண்ணுறது கொஞ்சம் அமைதியாக வைத்து கொண்டே இருக்கலாம். நல்ல ஒரு வாரம். ஏன்னா தொழிலில் உட்கார்ந்துருக்கிறவங்க அத்தனை பேருமே உங்களை ஊக்குவிக்கிறதுக்காக அமைந்திருக்கிறார். சுக்கிரன், ராகு, புதன், சனீஸ்வர பகவான் இவங்கெல்லாம் அமைந்திருக்காங்க. தொழிலை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா போதும். கான்சன்ட்ரேட் பண்ணதுக்கேற்ற மாதிரி தனம் உங்களுக்கு வந்துடும்.
வாழ்க்கையில் புதுசாக ப்ரொமோஷன் வேணும், நான் இடமாற்றம் வேணும், அதெல்லாம் நல்லதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த வாரத்தில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. புது ஃபினான்ஷியல் இயரில் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷனோட கூடிய ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் அப்படிங்கிறதும் தெரியறது. அதனால் இதெல்லாம் கேபிட்டலைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு 6, 7 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பர் லக்கி நம்பரை யூஸ் பண்ணிக்கிறதும் ரொம்ப நல்ல ஸ்ரத்தையான விஷயமா அமைகிறது. இந்த வாரத்திலே அவசியம் சிவன் கோயிலுக்கு போய் சிவ வழிபாடு செய்வது, இல்லை சார் நான் வைஷ்ணவனா விஷ்ணு கோயிலுக்கு போய் விஷ்ணு வழிபடுவது, முடிந்தால் ஸ்ரீரங்கம் போய் வழிபடுவது, சிவனாக இருந்தால் திருச்செங்கோடு போய் வழிபடுவது, இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் வைத்து கொண்டே இருக்கலாம். ஆனால் எல்லா என்ன விஷயம் நல்ல எல்லா விஷயமும் உங்களுக்கு சேர்ந்து வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அனைத்து விதமான கோர்வையான விஷயங்கள் எல்லாம் உங்களை வந்து நாடி உங்களுக்காகவே உலகம் பிறந்திருக்கு அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வந்து விடும். அந்த சந்தோஷத்தோட இந்த வாரத்தை நீங்கள் நடத்தினீர்களால் அடுத்து வரக்கூடியது புது வருஷம் வரப்போகுதுங்க. அதனால் இப்போ எல்லாத்தையும் எக்யூப் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க வளத்துடன்.